F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. இந்த முடிவுகள் எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியும் ஈரோடு கிழக்கையும் கண்டஸ்ட் பண்ணாதது மக்களவைத் தேர்தல் எடுத்த ஓட்டோட பலகீனப்படுவார்.
ம்
இது கடந்த கால வரலாறு.
ம்
கமலஹாசனும் தினகரனும் விக்கிரவாண்டியும் நாங்குநேரியும் கண்டஸ்ட் பண்ணாதனால பலகீனப்பட்டாங்க.
ம்
அதே பலகீனம் எடப்பாடி பழனிசாமிக்கும் வரும். மக்கள் முட்டாள்கள் அல்ல, மக்கள் ஏமாளிகள் அல்ல. ஏசி ரூமில் இருக்கக்கூடிய நாலு அரசியல் விமர்சகர்கள் விவரம் தெரியாம பேசலாம். நம்ம களத்துல இருந்து வந்தவங்க களத்துல விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி பழனிசாமி நிற்காதது. எடப்பாடி ஒரு துணிச்சலற்ற ஒரு தலைவர், சீமான் துணிச்சலான ஒரு தலைவர், வீரமான ஒரு தலைவர்ங்கிற இமேஜ் மக்கள் மத்தியில உருவாயிற்று.
பட் அந்த இமேஜ் வந்து அந்த வாக்குகள் பெருசாக டபுள் ஆயிருக்கே தவிர இது பெருசாக டெபாசிட் வாங்குற அளவு கூட இன்னும் வர
உண்மை வம்சி, நான் மறுக்க வரல. நான் உங்கள்கிட்ட சீமானுக்கு எவ்வளவு ஓட்டு வரும்னு சொன்னா, விழுந்த ஓட்டு சீமான் மேல பற்றுதல் உள்ள ஓட்டு.
சொல்லலை. நிச்சயமா.
இதே அளவு ஓட்டு சீமானுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. வேற ஈரோடு கிழக்குல இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ம்
விக்கிரவாண்டியில சீமான் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். நாங்குநேரில் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். ஹரிநாடார் தாதா அவர் வந்து ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு போஸ்ட் அடிப்பார், இறந்த நாளுக்கு போஸ்ட் அடிப்பார், நாடார்களை கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியன் சொன்ன நாளுக்கு போஸ்ட் அடிப்பார். என்னை பொறுத்தவரை டேடி டேப்பிங் கம்யூனிட்டி தான். நான் ஏன் கணக்கணிப்புல இருந்து மாற மாட்டேன். ஜெயலலிதா ஒரு சிலரை இந்த எடப்பாடி பழனிசாமி சி வி சண்முகம் போன்றவங்களுக்கெல்லாம் நெத்தியில் அடித்து உட்கார வைக்கிறதுக்கு சொன்ன வார்த்தை. இவங்க அப்போ அடிமையாக தான் இருந்தாங்களே சொல்லி காட்டுறதுல எனக்கு ஒரு தனி குஷி, அவ்வளவுதான். மற்றபடி டேடி டேப்பர்ஸ் தான். அப்போ அந்த ஹரிநாடார் சீமானோட அதிக வாக்கு எடுத்தார். ஹரிநாடார் அதிக வாக்கு எடுத்ததை ஊடகங்கள் எல்லாம் அப்படியே கொண்டாடி மகிழ்ந்தன. காலையில இருந்து சாயங்காலம் வர ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் போட்டாங்களா இல்லையா?
போட்டாங்க
பத்திரிகைகள்ல பாக்ஸ் பீஸ் போட்டாங்களா இல்லையா?
போட்டாங்க.
ஹரிநாடாருக்கு நாம் தமிழர் சீமான் கட்சியோட வாக்கு அதிகாரி போட்டாங்களா இல்லையா? சுயேட்சை ஹரிநாடாருக்கு என்னாச்சு?
ம் போட்டாங்க. ம் போட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்தாரு.
ம்
இது தினகரனும் கமலஹாசனும் ரெண்டரை பர்சன்ட் போயிட்டாங்க.
ம்
ஏன் அப்படி ஆச்சு? களத்துல நின்னார் சீமானுங்கிறதா அங்க மரியாதை.
ம்
மக்களோட நிக்கிறாங்க தான் மரியாதை.
ம்
மக்களை நம்பி மக்களுக்காக நிக்கிறாங்க தான் மரியாதை.
ம்
அதே மரியாதை இன்னைக்கு சீமானு கிடைச்சிருக்கு. எடப்பாடி அதுல கோட்டை விட்டுருக்கிறாரு. சோ எடப்பாடி பலகீனப்படுவார் கண்டிப்பா. விக்கிரவாண்டியில வந்து அவர் டாக்டர் ராமதாஸுக்கு பயந்து பத்து புள்ளி அஞ்சை கேட்பாரு டாக்டர் ராமதாஸ். அது சரியா தப்பான்னு சொல்றது கூட துணிச்சல் என்று தான் களத்தை விட்டு ஓடினாரு. முப்பத்தாறு சதவீத வாக்கு விக்கிரவாண்டியில. திமுகவோட அதிமுக மக்களவை தேர்தல் புள்ளி வரப்படி பெரிய கட்சி, ஆனா ஓடிட்டாரு.
ம்
ராமதாஸ் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு எடுத்தாரு.
திமுக அறுபத்தி மூணு சதவீத வாக்கெடுத்தார். நான் அப்பவே சொன்னேன், போலரைசேஷன் வரும், ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல ஸ்டாலின் வாக்கெடுப்பாரு, இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல டாக்டர் எடுப்பாரு, சீமான் தவறான அரசியல் வீகம், போலரைசேஷன்ல சீமான் மாட்டிக்குவாருன்னு சொன்னேன். சொன்னா இல்லையா?
ஆமா.
அந்த இடத்துக்குள்ள விஜய் அடிச்சேன். விஜய் வந்து ஜான் ஆரோக்கியசாமி போன்ற போதுமான கள அறிவில்லாத ஸ்ட்ராட்டஜிஸ்டரை நம்பி அவர் விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்கும்போது கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்க போனார். அதுவும் சிவகார்த்திகேயனை சிவ சீமான் சந்தி சிவகார்த்திகேயன் சீமானை சந்திச்சு ஒரு போட்டோ வந்து உலக தமிழர்கள் மத்தியில சிவகார்த்திகேயனுக்கு புகழ் ஓங்கவும் அதை மறைக்கிறதுக்கு போனார். இப்போ அவரோட ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் வாரிசுன்னு சொல்லி இது பண்ணதா சொன்னாங்க. அதுக்கு நான் விஜய்க்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி விஜய், ஒரு தேசபக்தர் மகனை கௌரவிச்சது கௌரவிச்சதுக்கு நன்றி. அது வேற விஷயம். அப்போ அந்த விஜய்க்கு என்ன என்ன நிலைமை ஏற்பட்டது? அவரு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்துட்டாரு, அதனால இங்க நோட்டாவுக்கு ஓட்டு கூட்டினாங்க. இன்னைக்கு கூட தெரியாம ஈரோடு கிழக்குல விஜய் ரசிகர்கள் நோட்டான்னு சொல்லக்கூடிய லெஸ் இன்ஃபார்ம்டு, விவரம் புரியாத, முழு விவரம் தெரியாத அரசியல் விமர்சகர்கள் பார்வைக்கு வைக்கிறேன். என் நண்பர்களா இருப்பாங்க, சகோதரர்களா இருப்பாங்க. லெஸ் இன்ஃபார்ம்னா லெஸ் இன்ஃபார்ம்டு தான். கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டாவுக்கு ஓட்டு குறைவு, ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீத வாக்கெடுத்த நோட்டா ஜீரோ புள்ளி நாலு சதவீத வாக்காட்டு அந்த இடத்துக்குள்ள போயிட்டு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, விஜய் அவருக்கு ஓட்டு விழுந்தா ஓட்டு விழும், அவர் சொல்லி இன்னொருத்தருக்கு ஓட்டு விழாது. இந்த
விக்கிரவாண்டியில யாரையும் சொல்லல அவரு.
அவர் வந்து யாரையும் சொல்லல, ஒதுங்கிட்டாரு. அது கோலத்தனம். அந்த போலரைசேஷனை பயந்து சீமான் போல்டா நின்னாரு, கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா கோலத்தனமா ஒதுங்கிட்டாரு. ஆனா ஒரு சிலர் அவருக்கு ஜால்ரா அடிச்சு சொல்லி வச்சாங்க, இவர் சீமான் விஜய சொன்னா ஓட்டு வந்துருன்னு எல்லாம் சொன்னாங்க. அதை தான் நான் சொல்ல வர்றேன். சீமான் நானும் என் தம்பியும் சேர்ந்தா இது உதயநிதி ஸ்டாலின் வந்துட முடியுமான்னு விஜய் விஜய் பேசினாரு. எடப்பாடியோட அந்த போராட்டத்துக்கு போய் ஆதரவு கொடுத்தாங்க நாம் தமிழர். சீமான் மேடையில பேசினாரு, அதிமுக
நான் உங்களுக்காக நின்று இருக்கேன், எனக்காக நீங்க நில்லுங்க, இருபத்தாறுல தேர்தல் கூட்டணி அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் பேசினாரு. ஆனா ஒரு சதவீத வாக்கு தான் வந்தது. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி வெத்து வேட்டு விஜய், செல்லாத நோட்டு விஜய், கள்ளக்குறிச்சி சாவ சாராய சாவை நீங்க பார்த்ததுனால திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை விஜய், உங்களை வச்சு திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிக்கல, உங்களை வச்சு திமுக ரெண்டாயிரத்தி இருபதுல ஜெயிக்கல, உங்களுக்கு திமுகவுக்குள்ள சம்பந்தம் பதினொன்னுல முடிஞ்சு போச்சு. இனிமேல் திமுக கிட்ட வந்து நீங்க சிஏ எதிர்ப்பு அது இதுன்னெல்லாம் வந்து சொந்தம் கொண்டாட நினைக்கிறத மக்களவைத் தேர்தலிலே அடிச்சு தள்ளிட்டாரு. அதற்கு பிறகு இப்போ விக்கிரவாண்டியிலே வந்து உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறத நிரூபிச்சாரு. நான் இந்த இந்த இந்த
இல்ல, விஜய் களத்துக்கு வரல, விஜய் களத்துக்கு வராத விஜய் செல்வாக்கு, களத்துக்கு வந்தவங்களுக்கு பேசலாம்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
களத்துக்கு வந்து தன்னை நிரூபிச்சாதான் விஜய்க்கு செல்வாக்கு. இதுக்கான விஜய் செல்வாக்கு அற்றவர் நான் சொல்ல வரல. நீங்க நான் ஃபுல்லா கேட்டாதான் உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ம்.
இருநூற்றி முப்பத்தி நாலுலயும் பலம் போட்டு நீ சொல்லியிருக்காருல, அதே மாதிரி அவர் பண்ணினாருன்னா அவர் செல்வாக்கு காட்டலாம்.
ம்.
பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு செல்வாக்கு கிடையாதுங்கிறத
இல்ல, அவரும் இப்ப வந்து நான் களத்துல என்ன நிரூபிக்கிறேன், எனக்கு செல்வாக்கு இருக்கு.
அவர் மேட்டர் இல்லைங்க, இப்ப சீமான் மேட்டருங்க. பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு செல்வாக்கு கிடையாதுங்கிறத சீமான் விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டாரு. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் அவர் மட்டுமே பிரச்சாரம் பண்ணி கனிமொழி வராம கமல்ஹாசன் வராம சாதிச்சிட்டாரு. நான் மீண்டும் ஏன் சொல்றேன்னா, விஜயை வச்சு ஜான் ஆரோக்கியசாமி பொய்யா புரட்டா போலியா ஆட்களை பிடிச்சி பல நிரூபிக்காதவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிரார்த்தனத்தை அடிக்கிறதுக்கு தான் இந்த இடத்துல சொன்னேன். அதே ஜான் ஆரோக்கியசாமி இப்ப புரிவாரு, ரவீந்திர துரைசாமி யாரு, அந்த கோழைத்தனமான ஜான் ஆரோக்கியசாமி யாருங்கிறத ஜான் ஆரோக்கியசாமி இப்ப புரிவாரு. அடுத்தால வாங்க, ஈரோடு கிழக்கு களம். இங்க சீமான் வந்து Stalin versus Seeman narrative set பண்றாரு. இல்லாத கற்பனையா இருக்கக்கூடிய களத்துக்கு வராத பொய்யான போலியான விஜயை பற்றி ஒரு வார்த்தை பேசல. அவர் அங்க அடிக்கிறாரு. நாங்க பெரியவங்க விளையாடிட்டு இருக்கோம், தள்ளி போங்க, விஜயை பற்றி கேள்வி கேட்காதுன்னு கேட்காதீங்கன்னு விஜய் நத்திங்கன்னு காட்டுறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, திராவிடமா தமிழ் தேசியமானு கேட்கிறாரு. மூணாவது, பெரியாரா மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனான்னு கேட்கிறாரு. இந்த மூணு நரேட்டிவ் செட் பண்ணி நிற்கக்கூடிய சீமான் கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. பொள்ளாச்சி பாலியல் இது என்னன்னு கேட்கிறாரு. அதிமுக அமைச்சர்கள் ஜெயக்குமார் தவிர மற்றவங்க யாரும் ஏன் அரெஸ்ட் இல்லைன்னு கேட்கிறாரு. அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் சாராயம் இங்கேயும் சாராயம்னு திராவிட பன்னிகள்னு அதிமுக சேர்த்து வச்சு அடிக்கிறாரு. இவர் அடிச்சுட்டாரு, இவர் திமிரி போறாருன்னு தெரிஞ்சதும் கே பி முனுசாமி அவர் பெரியாருக்கு பாரதரத்னா வேணும்னு கேட்டவர், சீமான் வருத்தப்படுவார் அது இதுன்னு அவரு சீமானுக்கு எதிராக பேசிட்டாரு. அது அவருக்கு உணர்வு, நம்ம பாராட்டுறோம். அடுத்து வந்து ஜெயக்குமார் சீமான் அதை பேசணும் இதை பேசணும் பெரியார் பேசணுமான்னு அது எதிராக பேசுறாரு. செல்லூர் ராஜு நோட்டாக்கு போடுவாங்க, நாம் தமிழர் போட மாட்டாங்கன்னு சொல்றாப்புல. அப்போ அதிமுக தரப்பு அடிச்சு வாங்குறாரு. அங்க வந்து விஜய் பெரிய ஆளு, அதிமுக எடப்பாடி ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டின்னு சொல்லி அவர் அங்கே விக்கிரவாண்டி எடுத்தது ஒரு சதவீத வாக்கு தான் அதிகம் எடுத்தார். முன்ன விட இருபத்தி மூணு சதவீத வாக்கு திமுக எடுத்தாங்க. நான் வன்னியர் வாக்கு அப்படியே தட்டி தூக்குனாங்க. இங்க பன்னெண்டு சதவீத வாக்கு டாக்டர் ஐயா எடுத்தாரு அண்ணாமலை. இப்ப நான் அன்னைக்கே சொன்னேன், ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கு ஸ்டாலின் தாண்டுவாரு, விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவெல்லாம் நத்திங், ஆம்ஸ்ட்ராங் மரணம்லாம் நத்திங், உங்ககிட்டயே சொல்லியிருப்பேன், எடுத்து பாருங்க வீடியோவை. தென் ஐயா இருபத்தஞ்சு எடுப்பாருங்க, சீமான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்குவாருன்னு. அதே மாதிரி சீமான் வந்து விக்கிரவாண்டியில வாக்கு கூடல. ஆனா இங்க எட்டு சதவீத வாக்கு எடுத்த சீமான் இன்னைக்கு பதினாறு சதவீதம் வாக்கு போயிருக்காருன்னா இந்த வாக்கு சீமான் தலைமை கொடுத்த வாக்கு. இதே வாக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லா எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்றோம்னா, நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னதை அதிமுக உள்ள ஆதிக்க சாதி தான் ஏத்துக்கிட்டான். அதிமுக நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் எடப்பாடியை புறந்தள்ளிக்கிட்டு ஓரம் கட்டிக்கிட்டு சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டான்.
சீமான் போட்டு போட்டாங்க.
எஸ்,
இல்லை, அது அப்போ இப்போ சீமான் வந்து போன வாட்டி வந்து பன்னெண்டாயிரம் ஓட்டு, இந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு எங்கிருந்து வந்தது?
அது ஜெயலலிதா சத்தம் பிறகு வந்த இறந்த பிறகு வந்த ஓட்டு. அதுவும்
அப்போ அப்போ என்டிஏ தலைமை, மோடி தலைமை ஏற்றுக்கிட்டு வந்த ஓட்டு இல்லை.
ஏடிஎம்கே அதுலயும் கொஞ்சம் வந்திருக்கு. அதுல வந்து உங்களை மாதிரி உங்களை மாதிரி அதுல உங்களை மாதிரி பிரமொழியாளர்கள்லாம்
அதுதான் சார், அல்ல அவங்க சார் இல்லாத நரேட்டிவ் நீங்க கொண்ட இது இது இல்லை. சீமானுக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே பிரம பிரமணியை எதிர்ப்புன்றது கிடையாது. எல்லா இது ரவீந்திரன் துரைசாமி வாயா சொன்னது, எல்லா பகுதியிலும் சீமான் ஒரே மாதிரி தான் இருக்கு ஓட்டு எல்லாமே. இது சில ப்ரொட்டஸ்ட் ஓட்டாட்டு சில நீங்க சொல்ற யூகத்தின் இப்போ இப்போ நீங்க சொல்ற இந்த பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் அடிப்படையில் ப்ரொட்டஸ்ட் ஓட்டாட்டு அது என்ன ஜாதி சொல்லி பசிப்பனா சார்?
சொல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பசியப்ப ஜாதி
ஆ ஆ ஆ சரி, ஓகே. அந்த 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 ஓட்டு இங்கே வருது. மற்றபடி பிற மொழியாளர் ஓட்டு எங்கேயுமே வரல. இப்போ சீமானோட பிரச்சனை என்னன்னா, இப்போ எடுத்தது நீங்கள் வந்து இப்போ அதிமுக பாஜக ரெண்டு பேருமே களத்தில் இல்லை. களத்தில் இல்லாத போது கூட அவருக்கு டெபாசிட் கிடைக்கல. ஓகே, அப்படிங்கும்போது இந்த அவர் எடுத்த இந்த பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு நாளைக்கு அதிமுகவும் பாஜகவும் களத்தில் இருந்தால் வருமா?
twenty five twenty five percent பாதிக்கும். கமல்ஹாசன் தானே பாதிக்கப்பட்ட மாதிரி
யாருக்கு பாதிப்பு வரும்
அதிமுகவுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாதிக்கும், என்டிஏக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாதிக்கும்.
சார்? ஓகே, இந்த பதினஞ்சு பர்சன்ட் அப்படி போகும்போது பதினஞ்சு பர்சன்ட் முழுசா
அண்ணா அதிமுகவுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதிமுக பாதி பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
சார், பதினஞ்சு பர்சன்ட்
அண்ணா என்டிஏ வந்து இங்க நார்தன் பெல்ட்ல என்டிஏக்கு பாதிப்பு இருக்காது. அவங்க நின்று இருபத்தொன்பது எடுத்துட்டாங்க. என்டிஏக்கு பாதிப்பு இந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ள இருக்கும். எடப்பாடிக்கு பாதிப்பு நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலும் இருக்கும், நான் வன்னியர் மத்தியிலும் இருக்கும், ரெண்டு தரப்புலயும் இருக்கும் எடப்பாடி பாதிப்பு.
சார் இல்லை இல்லை சார், பார்லிமெண்ட்லேயே முப்பத்தாறாயிரம் ஓட்டு அதிமுக எடுத்தது. இன்னைக்கு திமுக ஓட்டு ஒரு இன்னொரு முப்பதாயிரம் பார்லிமெண்ட் இருந்து ஒரு முப்பதாயிரம் மேலே வருது. ஸோ it's national, நம்ம புரிஞ்சுக்கலாம் அதிமுக ஓட்டு ஒரு ஒரு சர்டன் செக்ஷன் வந்திருக்குன்னு. பாஜக ஓட்டு என்ன நான் பார்க்கும் வரை பாஜக அதிமுக கேடர்ஸ் விட பாஜக கேடர்ஸ் ரொம்ப அக்ரெசிவாக ஆன்டி டிஎம்கே இருக்காங்க.
நீங்க வந்து இந்த சமூக வலைத்தளத்தை சொல்றீங்க, நான் களத்துல இருந்து சொல்றேன்.
ம்
பாஜகவுக்கு போட்ட வட இந்தியர்கள் வந்து நாம் தமிழருக்கு போடல, பாஜக போட்ட அருந்ததியர்கள் வந்து நாம் தமிழருக்கு போடல. ஏன்னா அருந்ததியர்கள் இடஒதுக்கீட்டை மையமா வச்சு சீமான் வந்து பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொன்னார். அது சொன்னது ஈரோடு கிழக்குக்காக இல்லை, வட தமிழகத்துக்காகவும் தென் தமிழகத்துக்காகவும். பாத்தீங்களா பாத்தீங்களா எடப்பாடி பழனிசாமி பொங்கலை ஜெயிக்கிறதுக்காக அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி தப்பான இதுக்கு போயிட்டாங்க, நம்ம தமிழ் ஜாதிகளான பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அநீதி இழைச்சிட்டாருங்கிற அந்த பிரச்சாரத்தை அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போறதுக்கு தான் அதை பண்ணார். அடுத்தால பாரதியும் தமிழர், பழனி பாபாவும் தமிழர்னு தான் அந்த ஓட்டை எடுத்தாரு. அடுத்தால பாஜக ஆதரவா பேசக்கூடியதுங்கிறது பிராமணர்களுக்கு ஆதரவா பேசினாங்க. பிராமணர்கள் எல்லாமே பாஜகன்னு சொல்ல முடியாது, அதை நீங்க புரிஞ்சுடுங்க. பிராமண சமுதாயம் வேற.
இல்லை, அந்த பெரியார் எதிர்ப்புன்னு எடுத்தது இப்போ பெரிய இப்போ திராவிடம் வந்து கருத்தியல் அடிக்கிறது வந்து நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு அப்புறம் இந்த கருத்தியல் ரீதியாக அடிக்கிறதுன்னா இது மட்டும் தான்.
ஹிந்துத்துவம் தமிழ் இந்து அடிக்குது. ஸோ அந்த ஓட்டு டார்கெட் பண்ணிருக்கோம்.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அதுலேயும் பல இது இருக்குது. எட்டு சதவீத வாக்குல ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு சீமானு கிடைச்சிருக்கும். மேலும் பாஜகவுக்கு விழுந்த ஓட்டு திமுகவுக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கூட முத பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸ் தான் எங்களுக்கு எதிரி, ஸ்டாலின் எதிரி இல்லைங்கிறதா பேசியிருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க. நான் தமிழ் மண்ணில் மோடிக்கு உணர்வை தெரிஞ்சு மோடி எண்ண ஓட்டத்தோட நின்று மோடிக்காக நின்று நான் பேசக்கூடிய அந்த கருத்தை இன்னைக்கு மோடியே அதை வெளிப்படையா பேசியிருக்காரு.
இல்லை, மோடி மெட்டீரியல் பாலிட்டிஷியன் அது தெரியுது.
நீங்க நீங்க உணர்ந்திருப்பீங்க. இப்போ இந்த இடத்துக்குள்ள அந்த ஓட்டு ஒரு நாலு பர்சன்ட் வந்திருக்கலாம். அந்த நாலும் தனக்கான ஓட்டா இருக்கணுங்கிறக்காக தான் சீமான் என்ன பார்த்தாருன்னா திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணார், பழனி பாபாவை குளோரிஃபை பண்ணார், காயிதே மில்லத் சாஹிப்பை குளோரிஃபை பண்ணார். இது காரணம் என்னன்னா, நான் என் தனித்தன்மையில இருப்பேன். திப்பு சுல்தானால தான் என் பாட்டி வேலு நாச்சியாருக்கு நன்மை கிடைச்சது. திப்பு சுல்தானால தான் என் பாட்டன் தீரம் சின்னமலை கவுண்டருக்கு நன்மை கிடைச்சுன்னு சொல்லும் போது நான் திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி தான் இந்த களத்துக்குள்ள நிற்கிறேன். நான் அல்ஹெச் பழனி பாபாவை குளோரிஃபை பண்ணி தான் இந்த களத்துக்குள்ள நிற்கிறேன். நான் காயிதே மில்லத் சாஹிப்பை குளோரிஃபை பண்ணி தான் இந்த களத்துக்குள்ள நிற்கிறேன். நான் தடா ரஹீம பிரச்சாரத்துக்கு விட்டு தான் அந்த களத்துக்குள்ள நிற்கிறேன்னா விழுற ஓட்டு எனக்கு ஓட்டு, ஏன் தலைமைக்குள்ள ஒரு ஓட்டுன்னு தான் சீமான் அதை மேனிஃபெஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசுறேன்னு சொன்னா நான் அதிமுக திமுக எதிர்ப்பு நிற்கல, திமுக அதிமுக எதிர்ப்பு ரெண்டையும் சேர்த்தா நிற்கிறேன். நடிகர் விஜய் பாஜக போன்றவங்க எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி இதை சொல்லும் போது, சீமான் அண்ணா யூனிவர்சிட்டியை சொல்லும் போது பொள்ளாச்சி இதையும் சொல்லிட்டு இருந்தார். அப்போ திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல அண்ணாமலை தான் அதை சொல்றாரு, சீமான் அதுல நிற்கிறாரு.
இல்லை
நாளைக்கு அண்ணாமலையும் அதுல நிற்க வருவார். அது நான் அண்ணாமலை நம்புறேன், விஜய் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இல்லை விஜய் வந்து அவர் களத்துக்கு வந்த அப்புறம் பார்ப்போம் பார்ப்போம் சார் எப்படின்னு. இப்போ வந்து களத்தில் வந்து இருக்கிறது இது இந்த நாலு பேர் வச்சு பேசலாம். இப்போ அதிமுக அவங்க வந்து அதிமுக நிலைப்பாடு வரலாம். இப்போ பாஜக வந்து இந்த ரிசல்ட் எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா இதில் நல்ல நிறைய பேர் வந்து
பாஜக ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி
ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. அப்போ இதில் பாஜக கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்துட்டு அதிமுக கூட்டணி வரலன்னா சீமானோட கூட்டணி போகலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் பேசும்போது அவங்களுக்கு இந்த முடிவுகள் எப்படி இப்போ பார்க்கணும்?
இல்ல, பாஜக வந்து எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறவங்க எடப்பாடி கூட்டணி விரும்புவாங்க.
அவரு வேண்டான்னு சொல்றாரு. இல்லாத
இதுல எடப்பாடி இன்னைக்கு பல்டி அடிச்சிட்டாரு, பாக்கலையா?
இல்ல அதுக்கு அதான் வரேன்.
பாக்கி பல்டி அடிச்சது பாக்கலையா நீங்க?
இந்த பல்ட்டி அடிச்சு பார்க்கல. பட் கூட்டணி வரும் கூட்டணி வரும்னு எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருந்தாரு. கூட அது ஸ்ட்ராங்கா நாங்கள் நான் கண்டிப்பா கூட்டணி கட்டிடுவோம் கட்டுவோம்.
அது நீங்க கூட ஒரு பதிவு போட்டிருந்தீங்களே, துணிச்சலற்றவரா இருக்காரு, ஜெயலலிதா மாதிரி தனிச்சே இருப்பேன்னு சொல்ல முடியாம மெகா கூட்டணி இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னாருன்னா இருபத்தி நாலுலயும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா
அமைக்க முடியல அவரால், நம்ம தான் அமைக்க முடியாது சொல்லி கிரவுண்ட் ஒர்க்கே பண்ணணும். தம்பி சவுக்கு சங்கர் வந்து கதை கதையா ரீல் ஒரு ரூம்ல இருந்து விட்டுட்டு இருந்தாப்புல. நம்ம களத்துல போய் நம்ம களத்துல போய் எல்லாம் அடிச்சு தகர்த்தோம்.
நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு காங்கிரஸ்காரங்களோட பேசிட்டு இருந்தாரு.
இது தமிழ்நாடு தெரிஞ்சது தானே. அதே மாதிரி இப்பவும் அவரு பண்ணிட்டு இருக்காரு. அதை நம்ம தகர்க்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கோம். சப்போஸ் மோடி கூட வருவாருன்னா பிப்டி பிப்டிக்கு சம்மதிச்சு வருவாருன்னா நான் நானே அதை மோடிக்கிட்ட நானே அதை பரவாயில்ல இறங்கி வந்துட்டாரு, என்னமா காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுக்க மாட்டாரு, அதனால மனம் திருந்திய மைந்தன் வரட்டு, நம் நமக்கு பதினெட்டு என்டிஏ, அவருக்கு இருபது, சரி பத்தொன்பது பத்தொன்பதுங்கிறது. ஏன்னா அவர் தானே இப்ப மோடி நோக்கி வராரு. டெல்லியில ஜெயித்ததும் மோடிக்கு சீமான் ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சதும் சான்ஸ் எடுக்க முடியாது, மோடி சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா பதிமூணு பர்சன்ட் போயிடும், மூணாவது போயிருவோம்னு அவர் தானே மோடியை நோக்கி வராரு. அப்போ பிப்டி பிப்டி இருபது பதினெட்டுக்கு பத்தொன்பது பத்தொன்பதுன்னு எடுத்துக்கலாங்கிறதான் மோடி தரப்புல இருந்தே சொல்லுவாங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் மோடி சீமானை நோக்கி போவார்ன்றதுக்கு இந்த ஒரு தியரிக்கு வந்து இந்த ஈரோடு ரிசல்ட்ஸ் வந்து ஒரு வலு சேர்த்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க நீங்களே வலு சேர்த்துருக்குன்னு தானே சொல்றீங்க.
இல்லை, நான் பர்சனல் வலு வலு சேர்த்திருக்கேன் பதினஞ்சு
நீங்க வலு சேர்த்துருக்குன்னு தான் சொல்றீங்க. எனக்கு புரியுது, உங்க உங்களோட வியூ பாயிண்ட் எனக்கு புரியுது. வந்த ஓட்டு அதிமுக ஓட்டு இல்லை, என்டிஏ கொடுத்த ஓட்டு தான் பெருமளவு போயிருக்குதுன்னு சொல்றீங்க. நான் தான் என்டிஏ உள்ள பிரமொழியாளர் ஓட்டு வந்திருக்காதுங்கிற கருத்தை டு காலி ஸ்பேடஸ் ஸ்பேடுங்கிறத நான் சொல்றேன்.
இல்லை, ஓகே. நான் வந்து இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, மறுப பிஜேபி மறுபடியும் ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் அதிமுக பிஜேபி அப்ரோச் பண்ணால் மறுபடியும் இல்லை பிஜேபி யூஸ்வல் அப்ரோச்
பிஜேபியோட அப்ரோச் பண்ணல. மோடி இருபத்தி ஒன்பது தான் நினைப்பாரு. இருபத்தி ஒன்பது நினைச்சு மோடி இருபத்தி ஒன்பது நினைச்சு அவர் என்ன ஸ்கீம் பண்ணுவாருன்னா சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடியை பலகீனப்படுத்தி இப்ப சரண்டராக வராரு எடப்பாடி பழனிசாமி, இப்ப சரண்டராக வராரு எடப்பாடி பழனிசாமி, இப்ப சரண்டராக வராரு எடப்பாடி பழனிசாமி, இப்ப வேண்டாம் எடப்பாடி பழனிசாமி, நீங்க இப்ப தனியாவே நின்னுங்க, நீங்க பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், நீங்க இப்ப சரண்டரானா உங்க சமுதாயத்துக்கு அவமானம், உங்க வட தமிழக தலைவர்கள் உங்க ஜெயக்குமார், உங்க சி வி சண்முகம், உங்க அன்பழகன், வீரமணி, இவரு கே பி முனிசாமி போன்ற பெரியாருக்கு பாரதனா கேட்கக்கூடியவங்க எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, நீங்க இன்னொரு தோல்வியில் சந்திங்க, நம்ம இருபத்தி ஒன்பதுல நம்ம காம்ப்ரமைஸே பண்ணிக்குவோம், சரண்டர் கூட வேண்டான்னு மோடி அதை தள்ளி வச்சுக்கிட்டு இருபத்தி ஒன்பதை நோக்கி தான் மோடி நகர்வாரு.
சார், அதுதான் சார். பட் பட் இருபத்தொம்போது நோக்கி நகர்ற மாதிரி இப்போ சீமானை சீமானுக்கு வந்து இந்த ரிசல்ட்டை மையப்படுத்தி ஒரு ஆஃபர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சீமான் இப்போ வந்து இந்த ரிசல்ட்டை மையப்படுத்தி பதினஞ்சு சதவீதம் இல்லை இருபது சதவீதம் தமிழ்நாட்டில் என்னால் தனிச்சு எடுக்க முடியும்னு இருநூத்தி பத்து நாலையும் கேண்டிடேட் போட்டு அவர் வேகமாக தான் போவார். அதில் என்டிஏ அடிப்பார், அதிமுக அடிப்பார், எடப்பாடி அடிப்பார், பஞ்சமர் நில மீட்புங்கிறதுல ஜெயலலிதாவே அடிப்பார், பஞ்சமர் நில மீட்புல ஜெயலலிதாவே அடிப்பார். அப்படிதான் அவர் போவார். காரணம் அவரோட ஸ்ட்ராட்டஜி எம்ஜிஆர் பேரை சொல்லி ஜெயலலிதா பேரை சொல்லி கமலஹாசன், விஜயகாந்த், இப்ப நடிகர் விஜய், விஜய் மூன்று எழுத்து, எம்ஜிஆர் மூன்று எழுத்து, அந்த அரசியல் இல்லை சீமானுக்கு அரசியல். சீமானுக்கு அரசியல் பஞ்சமர் நல மீட்புக்கு ஜெயலலிதாவே நியாயமா நடக்கல, ஆதிக்க சக்திகள் கூட ஜெயலலிதா துணை நின்று அதை கடப்பில் போட்டாங்கன்னு ஜெயலலிதாவே அடிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த பஞ்சமர் நில மீட்புன்னு அந்த மக்களை வந்து கன்சாலிடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் சீமானுக்கு அரசியல் இருக்கும். ஸோ இரநூத்தி பத்து நாலு தனிச்சுங்கிறதான் சீமான் போவார். லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் வரலாம், அவ்வளவுதான்.
ஸோ இப்போ லாஸ்ட் லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் தான். அதுதான் லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ்ன்றது எப்படி வரும்?
அது பெர்முடேஷன் காம்பினேஷன் எப்படியும் வரலாம். There are so many ifs and buts. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரை இதை பேசிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, ஓகே. இந்த ரிசல்ட்டுக்கு வந்து சரி, இந்த ரிசல்ட் வந்தப்புறம் அண்ணாமலை வந்து அவர் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. சீமான் பெரியாரை பற்றி அவர் பேசியிருக்க கூடாதுன்னு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த ஏன்னா அண்ணாமலை வந்து லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் சீமானை பற்றி எதுவுமே பேசல. இப்போ திடீர்னு வந்து இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து பேசணுன்ற அவசியம் என்ன?
இல்ல நீங்க
அதுவும் பெரியாரை பற்றி பேச பெரியார் சப்போர்ட் பண்றது அந்த அந்த கட்சியில் இருக்கவங்களே அவங்களோட அஜெண்டாலே இல்லை.
இல்ல இல்ல நானே பெரியார், தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடியின் வெற்றியை பாராட்டிருப்பாருன்னு சொல்லுவேன். தந்தை பெரியாரால ஒரு பலனடைஞ்ச அந்த இதுல நன்றி உணர்வு
அது ஓகே நீங்க சொல்றீங்க. பட் பட் அண்ணாமலை சுத்தி இருக்கிறவங்க அந்த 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 மைண்ட் செட்ல இல்லை.
இல்ல, நான் சமுதாய ரீதியாக தான் நன்றி உணர்வு சொல்றேன். எங்க அப்பா அப்பர் காஸ்ட், நாங்க ஒன்றும் பெரியார் ரிசர்வேஷன்ல படிக்கல, திராவிட இயக்க ரிசர்வேஷன்ல நாங்க படிக்கல. நாங்க திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் நாடாரு, நாங்க அப்பர் காஸ்ட்ல இருந்தோம். எங்க அம்மா எங்க தாத்தா இவங்கெல்லாம், அம்மா வழி தாத்தா இவங்கெல்லாம் கன்னியாகுமரி மாவட்ட நாடார்கள். அவங்கள பிசியில் ஆக்குனது எங்க ஐயா தாணுலிங்க நாடாரும் மாஸ்டர் நேசமணியும். ஸோ அதே வேளையில தமிழ்நாட்டுக்குள்ள விருதுநகர், இந்த சிவகாசி, இந்த நாடார்களுக்கெல்லாம் தந்தை பெரியாரால ஒரு பலன் கிடைச்சிக்கும் போது அதை நன்றி உணர்வோட நான் பதிவு பண்றேன். என்னைக்கு நான் பதிவு பண்ண தயங்க மாட்டேன். அதே வேளையில இந்த நாங்க அப்பர் காஸ்ட்ல இருந்தோம், அறுபத்தி நாலுல தான் நாங்க பிசிலே வந்தோங்கிறதையும் நாம பதிவு பண்ணணும். அது நிறைய பேருக்கு தெரியல. லெஸ்ட் இன்வால்வ்டு பீப்புள், வன்மம், காழ்ப்புணர்ச்சி இப்படி இருப்பானு இவங்களை என்ன செய்ய. ஸோ இதே நான் பதிவு பண்றேன். நீங்க அண்ணாமலை மேட்ருக்கு வந்தீங்க இல்லையா? Annamalai he's a politician, he's in politics.
இப்போ இப்போ சீமானுக்கு எதிராக இருக்கிற சீமானை ஆதரிக்கிறதா?
சீமானுக்கு எதிராக இல்லை, அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
ஸோ இப்போ வந்து அடுத்த கட்ட தமிழ்நாடு அரசியல் இந்த இந்த டைரக்ஷன் போகும், இந்த அலையன்ஸ் பாலிடிக்ஸ் இந்த டைரக்ஷன் போகும். திமுகன்றது திரும்ப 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 ப்ரூவ் பண்றாங்க, அந்த அலையன்ஸ் ராக் சாலிடா இருக்கு. அது
திமுக அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கும். நான் அதை சொன்னா நடிகர் விஜய், ஜோசப் விஜய் கோவப்படுறாரு, எடப்பாடி கோவப்படுறாரு. இப்ப எடப்பாடியே அது இன்டாக்டா இருக்குன்னு ரவீந்திர துரைசாமி சொல்ல சரிதான்பா சரிதான்பான்னு சொல்லிக்கிட்டு துண்ட காண ஓடுறாரு ஓடுறாரு அவர் ஓடுறாரு.
இல்லை, அவர் வந்து இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்விக்கு அப்புறமா அந்த பாடத்தை புரிஞ்சிருக்கணும்.
இப்போ
திமுக அலையன்ஸ் கட்சிகள் எதுவுமே தன் பக்கம் வராதுன்னு புரிஞ்சிருக்கணும் அவரு.
வெற்றி தொடரும் வரை அவங்க தொடருவாங்க. Till they will continue their alliance. Jyothi Basu மாதிரி ஸ்டாலின் அந்த அலையன்ஸை இன்டாக்டா வச்சுக்குவார்.
அம்மா அப்போ எதிர்கட்சிகள் வியூகம் எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க
எதிர்கட்சிகள் மிகவும் எல்லாத்தையுமே வெளியே சொல்ல முடியாது. ரவீந்திர துரைசாமிக்கு பெரிய ரோல் இருக்குது. பாவம் ஜோசப் விஜய படு பாதாளத்துல தள்ளி வச்சிருக்காரு.
சார்? அவரை விடுங்க சார், அவர் தான் அவர் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அவர் வந்து வரும்போதட்டும்
அவரை சொல்லல, ஜான் ஆரோக்கியசாமி சொல்ல வரப்பா.
இல்லை, அவரும் வந்து அவரும் இப்போ இப்போ கட்சியில் அவருக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு தெரியல. இப்போ இதுதான் ஆதவ் அர்ஜுனா போயிட்டாரு, அவர் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். அவரை விடுங்க, இப்போ நம்ம களத்தில் இருக்கவங்க சொல்லுங்க.
அவர் படு பாதாளத்துல விஜய் தள்ளி வச்சிருக்காருங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணுங்கிறத சொல்றேன். களத்துல there are ப்ரீமெச்சூரா இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி சார், பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் எப்படி போகுன்றது. இணைஞ்ச ரொம்ப நன்றி சார், thank you.